வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
அனைவருக்கும் தமிழோடு தையல் சேனல்
என்னோட தையல் சேனலுக்கு வணக்கம் பண்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருத்தங்க சாபம் பெற்றது, அந்த சாபத்திலிருந்து வெளியே வந்தது, இதை தான் பார்க்க போகிறோம். நம்ம முதல் முதல் நம்மளுடைய வாக்தேவியான சரஸ்வதி தேவியுடைய ஒரு சின்ன ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். சரஸ்வதி தேவியும் பிரம்மாவும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க ஒரு நாள். அப்போ சரஸ்வதி தேவி சொல்கிறாங்க, எப்போவுமே வந்து கொஞ்சம் படித்தவங்க, கலைகள் எல்லாம் திறனாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தலைக்கணம் இருக்க தான் செய்யும். ஏன்னா தனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு தெரியல, தன்னால் செய்ய முடிஞ்சது மற்றவங்களால செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி சரஸ்வதிக்கு அந்த மாதிரி இருந்தது. அந்த சரஸ்வதி அம்மா வந்து சொல்கிறாங்க பிரம்மாட்ட வந்து, இது மாதிரி வந்து ஒரு மனிதனுடைய பண்பு வந்து அவனோட பேச்சால் தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிரம்மா அதை ஒத்துக்கல, பேச்சுனால நம்ம அதை ஒருத்தருடைய பண்பை தெரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ சரஸ்வதி இல்லை, அவங்களுடைய வாக்குனால தான் அவங்களுடைய பத பண்பை தெரிஞ்சுக்க முடியும், நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரம்மா சொல்கிறாரு, இல்லை, ஒருத்தர் ஒரு மனிதனுடைய பண்பு அவனோட பேச்சில் தெரியாது. ஏன்னா நடிப்பாங்க சில பேர், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேச மாட்டாங்க. அதனால பேச்சுக்கும் அவங்களுடைய பண்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இதை வந்து சரஸ்வதி ஏற்றுக்கவே இல்லை. நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், ஒருத்தருடைய பேச்சு தான் அவங்கள அவங்களுடைய பண்பை காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரம்மா சொல்கிறாரு, இந்த மாதிரி அவசரப்பட்டு அவசர புத்தியாக நீ வந்து சொல்கிற, பெண்களுக்கு இது புரியாது எப்போவுமே, அது அதே மாதிரி நீயும் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சரஸ்வதிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மற்ற பெண்களே சொன்னாலும் கூட பரவாயில்ல, என்னையும் சேர்த்து இந்த மாதிரி வந்து புரியாத புரியலை, நீ சொல்கிறது தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதை நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரம்மா சொல்கிறாரு, இல்லைம்மா, இந்த மாதிரி வந்து ஒரு பே ஒரு மனிதனுடைய பேச்சுனால உன்னுடைய பண்பு தெரியாதுங்கிறத தான் உனக்கு உணர்த்துறேன். ஆனால் சரஸ்வதிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து தவறான பேச்சுக்களை பேசுகிறீங்க, எனக்கு வந்து புரியாத மாதிரியும் நீங்கள் வந்து இந்த இப்போ இதை வந்து இந்த நிகழ்ச்சியை பண்ணிட்டீங்க, அதனால் வந்து நான் நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கவே மாட்டேன். ஒரு மனிதனுடைய பேச்சு தான் அவனுடைய பண்பை காட்டும் அப்படின்னு. அப்போ பிரம்மாவுக்கு கோபம் வருது. என்னடா அது, இவன் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், இருந்தாலும் அதை வந்து ஒத்துக்காமல் மேலும் மேலும் அதை வந்து இப்போ எடுத்து எடுத்து பேசிகிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பிரம்மா என்ன பண்ணுறாரு, உனக்கு வந்து நான் சாபம் கொடுத்துட்றேன், இந்த பேச்சுனால வந்து நீ வந்து ஒரு மனிதனுடைய பண்பு தெரியும்னு சொல்கிறல்ல, நீ இந்த அளவுக்கு பேசுகிறல்ல, நீ பூலோகத்தில் போய் பேச்சே வராத ஒரு பெண்மணியாக பிறப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ உடனே சரஸ்வதி சொல்கிறாங்க, சரஸ்வதி என்ன பண்ணியிருக்கலாம், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி வந்து நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்களுடைய திறன் மேலேயும் அவங்களோட கலை இது மேலேயும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் சாபம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் என்றைக்கும் உங்கள்கிட்ட வந்து சாப விமோசனம் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோபமாக சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு சரஸ்வதி தேவி வந்து ஒரு ஊரில் ஒரு ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு பெண்ணாக பிறக்கிறாங்க. அவங்க வாணின்னு பேர் வச்சு இந்த குழந்தைய வளர்க்குறாங்க. இந்த குழந்தைக்கு பேச்சு வரலை, ஏன்னா இது பிரம்மாவுடைய சாபம். பேச்சு வராமல் இருக்குது. இந்த குழந்தை வந்து நல்லா வீணையெல்லாம் அழகாக நல்லா வாசிக்கிறா. இப்போ கலைகளில் சிறந்தவளாக இருக்கா. இப்போ கோயிலுக்கெல்லாம் போய் மற்றவங்களாம் வந்து ஸ்லோகங்கள் சொல்லி பாட்டு பாடியெல்லாம் எல்லாரும் கடவுளை வழிபடும்போது சரஸ்வதி இந்த வாணி என்ன பண்ணுறா, வீணை வாசிக்க தெரியும் இல்லையா, அதனால் வீணையை வாசித்து அவங்க வீட்டுக்கிட்ட இருக்க சிவன் கோயிலில் சிவன் பார்வதி அவங்க அந்த சன்னதியில் போய் வீணையை வாசித்து தினமும் வழிபடுறா. இந்த மாதிரி ஒரு நாள் வந்து பார்வதி தேவியுடைய சன்னதியில் இவன் நல்லா மனமுருகி அந்த வீணையை வாசிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு அசரீரி கேட்குது. அந்த இறைவி வந்து பேசுகிறாங்க, கவலை கொள்ளாதே மகளே, உனக்கு கூடிய சீக்கிரமே பேச்சு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சரஸ்வதிக்கு ரொம்பவும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு வந்துடுறா. அதாவது வந்து வாணின்ற பொண்ணு வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்துட்டு அதே மாதிரி எப்பவும் போல் தினமும் இந்த மாதிரி கோயில்களுக்கு போய் வீணையை மீட்டி ச வந்து இறைவனை வழிபட்டுட்ருக்கா. அப்போ பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, அவங்க வாக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த வாணிகிட்ட, அதனால சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க, நான் அந்த பொண்ணுக்கு பேச்சு வரணும்னு சொல்லியிருக்கேன், பேச்சு வந்துரும்னு சொல்லியிருக்கேன், அதனால அவளுக்கு நம்ம வந்து பேச்சை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது மேல் உலகத்தில் பிரம்மா சரஸ்வதி இல்லாமல் கலை இழந்து போய் இருக்காரு. ரொம்ப கவலையாகவும் இருக்கார். இருந்தாலும் அதை வெளியில் காமிச்சிக்க கூடாதுன்னு அவருடைய செயல்பாடுகளை செஞ்சிட்ருக்காரு. அன்றாடம் என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. இப்போ அவருக்கு வந்து உலக சேமத்திற்காக ஒரு யாகம் செய்ய வேண்டியது வருது. வேள்வி. எப்போவுமே வேள்வி நடத்தணும்னா தன்னுடைய மனையாளும் துணையான பெண்ணும் இருக்கணும். இல்லைன்னா வந்து வேள்வி செய்ய முடியாது. தன்னுடைய மனையாள் இறந்து போனவங்க கூட வேறொரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட தான் யாகம் செய்யணும், அப்போ தான் பலிக்கும் அப்படின்னு சொல்லி விதிகள் இருக்குது. நம்ம கம்பராமாயணத்தில் கூட பார்த்தோம்னா ராமர் வந்து சீதையை பிரிஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி யாகம் வளர்க்க வேண்டிய சமயத்தில் தங்கத்தால் ஒரு பொற்சிலை, சீதை சிலை செஞ்சு வச்சு அந்த அஸ்வமேத யாகத்தை நிறைய செஞ்சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, பிரம்மா நம்ம நீ யாகம் செய்யணும்னா போய் அவளை கூட்டிகிட்டு வர வேண்டியதான் சரஸ்வதியை அப்படின்னு சொல்லி அவரும் மனசில் கோவத்தை எல்லாம் மறந்து கூட்டிகிட்டு வரலான்னு வர்றாரு. ஆனால் இவரே நேரடியாக வந்து கூட்டுறதுக்கு அவருக்கு ஒரு இதுவாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, சிவன்கிட்ட வந்து சொல்கிறாரு, இது மாதிரி எனக்கு யாகம் செய்யணும், அதுக்கு அவள் துணை நிற்கணும், அதனால் நீங்கள் தான் எப்படியாவது அவளுக்கு பேச்சையும் கொடுத்து அவளை வந்து பிரம்மலோகத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சிவபெருமானும் பார்வதி தேவியும் சரி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் சொன்னதுக்காகவும் இல்லை, அவங்க முதலே வந்து அவளுடைய பக்திக்காக, அந்த பெண்ணுடைய வாணிங்கிற பெண்ணுடைய பக்திக்காக அவங்க வந்து கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. சரின்னு ரெண்டு பேரும் ஒரு வயோதிக வேடத்தில் இந்த வாணியுடைய வீட்டுக்கு வராங்க. இவ இந்த கோயிலுக்கு வந்திருக்கும் போது இவ வீணை வாசிக்கிறா. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது, கேட்க ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குது நீ வாசிக்கிற வீணை, ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீ வாசிக்கிற வீணையே இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நீ பேசுனா எவ்வளோ நல்லாயிருக்கும், நீ ஒரு பாட்டு பாடேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்வதி தேவி. அப்போ இந்த வாணி வந்து சைகையிலே சொல்கிறா, எனக்கு பேச்சு வராது, எனக்கு பாடலாம் முடியாது, எனக்கு வீணை மட்டும்தான் வாசிக்க முடியும் அப்படின்னு. அப்போ பார்வதி தேவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை உன்னால் முடியுமா, நீ வந்து முயற்சி பண்ணி பாடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ இல்லை எனக்கு பேச்சு வராதுன்னு சொல்கிறா. அப்போ சிவபெருமானும் அந்த வயோதிகர் வேடத்தில் இருந்துக்கிட்டு போய் பாடு முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லி அவளை உற்சாகப்படுத்துகிறாங்க. அப்போ அவளை வந்து அவளுக்கு அந்த குரல் வந்துடுது, அவள் பாடுறா. ரொம்ப அருமையான இனிமையான பாடல், இனிமையான குரல். இது இந்த நிகழ்ச்சி நடந்த உடனேவே வந்து சிவன் பார்வதி தான் எதிரில் இருக்காங்கங்கிறது அந்த வாணிக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த வாணிக்கு தானே தான் சரஸ்வதிங்கிறதும் புரிஞ்சிருச்சு. எல்லாமே ஒரு சாப விமோசனமாக அவளுக்கு தெரிஞ்சிருது. அப்போ அவளுக்கு அந்த பிரம்மாவை விட்டுட்டு வந்தது எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி அந்த நேரத்தில் சரியான நேரத்தில் பிரம்மாவும் அங்கே வந்து, நீ வந்துருமா, வந்து ம மேலுலகத்துக்கு வா, நம்ம வந்து இந்த யாகத்தை நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கோவமே குறையாமல் இருக்காங்க சரஸ்வதி தேவி. இல்லை இல்லை நான் வந்து நீங்கள் என்னை அப்படிலாம் பேசுனீங்க, நான் வந்து உங்களோட இதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த மாதிரி வந்து கோவமாகவே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, தான் பேச்சு வந்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த வாணிங்கிற சரஸ்வதி வந்து சிவபெருமானை வணங்குறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து கலைவாணியே அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடுறாரு. அவங்கள கூப்பிட்ட அந்த இடத்துல அவங்க வாணி, அவங்க வந்து கலைவாணி வந்து என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு எல்லா கலைகளும் சிறந்து விளங்கணும், அவங்களுக்கு எனக்கு கிடைத்ததை விட நல்ல சிறந்த நன்மைகள்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அந்த இடம்தான் வாணியம்பாடி, அதாவது வாணியம்மை பாடிய இடம், அதுதான் வாணியம்பாடி அப்படின்னு சொல்லி நான் புத்தகத்தில் படித்தது தான் இதெல்லாம். அந்த புத்தகத்தில் இருந்தது வாணியம்பாடிங்கிற பேர் இப்படி வந்துச்சுன்னு. அப்போ சரி, நீ உன்னைய இங்கே வந்து யாரெல்லாம் வணங்குறாங்களோ இந்த சிவன் கோயிலில் உனக்கும் ஒரு சன்னதி இருக்குது, அந்த சன்னதியில் வந்து வணங்குனாங்கன்னா அவங்களுக்கு இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் வந்து வரத்தை கொடுத்துட்றாங்க கலைவாணிக்கு. சரின்னு ரொம்ப சந்தோஷமாக கலைவாணியும் தனக்கு பேச்சு வந்தது, தனக்கு சிவபெருமானும் தாயாரும் வந்து அனுகிரகம் பண்ணது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நேரத்தில் மறுபடியும் பிரம்மா வந்து கூப்பிடுறாரு. ஆனால் இவங்க வந்து நான் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ பிரம்மா சிவன்கிட்ட போகிறாரு, அப்புறம் பெருமாள்கிட்ட போகிறாரு. போய் எல்லார்ட்டையும் எனக்காக நீங்கள் அவளை சமாதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரின்னு திருமால் பெருமா சிவபெருமான் எல்லாரும் வந்து கலைவாணியை வந்து சமாதானம் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகளை எல்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுறாங்க. சேர்த்து வச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருமா போய் பிரம்மலோகத்தில் அந்த யாகத்தை நல்லபடியாக நடத்துனாங்க அப்படிங்கிறது புராண கதை. இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கணவன் மனைவி சண்டை எப்பவும் வருது, அதில் வந்து யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடலாம். ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கை முழுவதும் அவங்களோட தான் வாழ போகிறோம். அப்போ நம்ம அதை வந்து ஒரு ரொம்பவும் கோவமாக அதை எடுத்துக்காமல், சரி அவங்க பக்கம் என்ன நியாயம் இருக்குது, நம்ம பக்கம் என்ன நியாயம் இருக்குதுன்னு யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. இப்போ வேண்டவே வேண்டாம்னு நினச்ச பிரம்மாவுக்கும் யாகத்துக்காக கலைவாணி தேவைப்பட்டுட்டா. நீங்கள் நான் உங்களை எதுக்குமே உங்களோட சேரவே மாட்டேன்னு சொன்ன சரஸ்வதியும் தனக்கு பேச்செல்லாம் வந்து சிவபெருமான் திருமால் எல்லாரும் சொன்ன உடனே அவருடைய வந்து சேர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நம்ம வந்து குடும்பத்து பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்காம அன்புக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல், அது கணவன் மனைவின்னு இல்லை, எல்லா வகையான உறவுகள், நட்புகள், நம்ம ஒரு அலுவலகத்தில் பணிபுரிஞ்சோம்னா கூட நம்மளோட சேர்ந்து பணிபுரிகிறவங்க, ஒரு ரயிலில் பக்கத்தில் வர்றவங்க, ஒரு பேருந்தில் பக்கத்தில் வர்றவங்க, எல்லாரோடையுமே நம்ம அன்பாக இருந்தோம்னா நம்மளால் அவங்களுக்கும் அவங்களால நமக்கும் பலவிதமான நன்மைகள் நன்மைகள் நடக்கும். அந்த நேரத்துலேயும் நடக்கும், அல்லது கொஞ்சம் நாள் கழிச்சு கூட நடக்கும். அதனால நம்ம யாரையுமே ரொம்ப பகைமை பாராட்டாமல் வாழ்க்கையில் நடந்துக்கணும் அப்படின்னு அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது. நன்றி, வணக்கம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.